Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மயிலு சரவணன் கிட்ட கதிர் தம்பி கிட்ட போய் உங்க அண்ணிக்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. சரவணனும் கதிர் கிட்ட வந்து உன் வேலை எப்படி போகுதுன்னு கேக்குறாரு. கதிர் அது போதுனா, இப்போதான் நம்ம ஊர்ல நிறைய பேர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்கன்னே தெரியுது. அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுனாலதான் எனக்கும் கொஞ்சம் வருமானம் நல்லா வருதுன்னு சொல்றாரு. அண்ட் சரவணன் காலேஜ் முடிச்சு வேலைக்கு போறியே எப்படி படிக்கிறேன்னு கேக்குறாரு. கதிர் காலையில 5 மணிக்கெல்லாம் படிச்சிடறேன்னு சொல்றாரு. உடனே சரவணன் ஏன்டா இப்படி கஷ்டப்படுற, உனக்கு நான் ஏதாவது பண்ணணுமான்னு கேக்குறாரு. கதிர் என்ன நினைச்சு கவலைப்படாம இரு, அதுவே எனக்கு போதும்னு சொல்றாரு. அண்ட் சரவணன் ரூமுக்கு வராரு. அப்போ மயிலு கதிர் கிட்ட பேசுனீங்களான்னு கேக்குறாங்க. சரவணன் ஆ பேசுனேன்னு சொல்றாரு. கதிர் தம்பி என்ன சொன்னுச்சுன்னு மயிலு கேக்குறாங்க. சரவணன் கதிர் சின்ன பையன், பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறான். நான்லாம் காலையில 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டு 6 மணிக்கு வந்துடுறேன். அப்பா என்ன திட்டுறதே இல்லை, ஆனா அவன் தான் பாவம்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. மயிலு மனசுக்குள்ளேயே அப்ப மாமா நான் சொன்னதை பத்தி பேசவே இல்லையான்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் ராஜி பாக்குற மாதிரி பெட்ல கவரை வைக்கிறாரு. ஆனா ராஜி அதை எடுத்து வச்சுட்டு உட்கார்றாங்க. அப்போ கதிர் அந்த கவரை பிரிச்சு என்ன இருக்குன்னு பாருன்னு சொல்றாரு. ராஜியும் கவரை பிரிச்சு பாக்குறாங்க. அதுல ட்ரெஸ் இருக்கு. ட்ரெஸ்ஸை பார்த்த ராஜி தயங்கி ட்ரெஸ்ஸு ஓன் ட்ரெஸ்ஸான்னு கேக்குறாங்க. கதிர் அதை நான் வாங்கின ட்ரெஸ்ஸு, ஆனா எனக்கு இல்லைன்னு சொல்றாரு. ராஜி அரசிக்கான்னு கேக்குறாங்க. இல்லைன்னு சொல்றாரு. அப்போ எனக்கானு கேக்குறாங்க. ஆமான்னு சொல்ல ராஜி எனக்காக நீ வாங்கினியா எதுக்குன்னு கேக்குறாங்க. கதிர் உன்கிட்ட ட்ரெஸ் அதிகமா ஒன்றும் இல்லை, அதான் என்கிட்ட இருந்தா கொஞ்சம் பணத்தை வச்சு இந்த ட்ரெஸ்ஸை வாங்க முடிஞ்சுது. சைஸ் தெரியல, பிடிக்கலன்னா பில் இருக்கு மாத்திடலான்னு சொல்றாரு. ராஜி சைஸ் கரெக்டா தான் இருக்குன்னு சொல்றாங்க. கதிர் விலை கம்மி தான், உனக்கு பிடிச்சா போடு, இல்லைன்னா வேணான்னு சொல்றாரு. ராஜி விலையா முக்கியம், ஒருத்தர் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை எப்படி பிடிக்கலன்னு சொல்ல முடியும்னு சொல்ல கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அண்ட் ராஜியும் ட்ரெஸ்ஸை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இன்று எபிசோட வரப்போகுது.